எங்களை உருவாக்கும், எங்களை பயன்படுத்தும். இந்த வேளையில இடைப்படுவீராக, சூழ்நிலை சாதகமாக்கி தருவீராக, எங்களோடு பேசுவீராக. எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இடம் முழுவதும் உங்கள் தெய்வீக பிரசன்னம் மூடிக்கொள்வதாக. அடியை மறைத்து நீர் பேசுகிறார். அடியின் வாய் வார்த்தைகள் இதற்கு தியானம் சமூகத்தில் பிரியா இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. கடந்த மாதம் ஆண்டவர் நமக்கு பேசுகிற வார்த்தை, கர்த்தர் நம் நடுவிலே பெரியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எடுத்தவர்களை வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஏழாம் வசனம்.
உன் அரங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டுக்கொள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, இந்த மாதம், இந்த வருடம், இந்த மாதம் சொல்லுங்க, உங்கள் அலங்கத்திற்குள்ளே உங்களுக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you. எட்டாம் வசனம் பாருங்க. என் சகோதரர் நிமித்தம் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன். எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்து நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். ஹல்லேலூயா. முதல் வசனம் படிக்கிற கவனிங்க. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது மகிழ்ச்சியா இருந்தேன். நீங்க எத்தனை பேர் மகிழ்ச்சியா வந்தீங்க? ஹல்லேலூயா. நான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் மனம் சமாதான மனமகிழ்ச்சியா இருப்பேன். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருப்பேன். கர்த்தருக்குள் நான் களி கூறுவேன். கர்த்தருக்குள் நான் ஆனந்த சத்தம் விடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு சந்தோஷம் இந்த காலையில் ஆண்டுடைய ஆண்டவரை ஆராதிப்பதற்கு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இரண்டாவது, எருசலேமே உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. எருசலேம் இசையிணைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது. நாலாம் வசனம் கவனிக்கவும். அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்திரிப்பதற்கு போகும். அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனாகிய நியாயஸ்தலங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆறாம் வசனம் மிக முக்கியம். எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. கைகள் தட்டி, கைகள் தட்டி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எப்பொழுதுமே நம்ம எருசலேமுக்காக ஜெபம் பண்ணணும், இஸ்ரவேலுக்காக ஜெபம் பண்ணணும். ஆனா சொல்ல இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியம் சொல்றாரு. இப்ப ஆபிரகாம் வம்சத்தை நம்ம ஒட்ட வச்சதுனால உண்மையாகவே நம்ம எருசலேம் தேசத்துக்கு ஜெபம் பண்ணணும். இப்ப போர்கள் நடக்குது, நம்ம ஜெபம் பண்ணணும். இது ஆவிக்குரிய சத்தியம் என்ன அப்படின்னா, நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபம் பண்ணணும். நம்மை சார்ந்து இருக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணணும். நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணணும். நம்ம திருச்சபை மக்களுக்காக ஜெபம் பண்ணணும். நம்முடைய சொந்த பந்தங்களுக்காக, நம்முடைய ரத்த பந்தங்களுக்காக, உறவுகளுக்காக ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. அப்பதான் சொல்றாரு, அப்பதான் ஏழாம் வசனம் சொல்றாரு, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம். நம் மற்றவர்களுடைய எல்லாருடைய, மற்றவர்கள் அல்ல, எல்லாருடைய சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் எனக்கு முதல்ல ஒரு சமாதானத்தை கட்டளையிடுறார். ஆமென். ஹல்லேலூயா. அதான் தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எல்லாம் சொல்லாமா? தேசமே சொல்லு, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஜெபம் தான் எல்லாருக்காக நாம் பண்ணுகிற ஜெபம், எல்லாருக்காக நாம் திருப்பணிக்கிற ஜெபம் சமாதானம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்றார், உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம். அவருடைய பெயரை என்னது? யெகோவா ஷாலோம். ஆண்டவர் சொல்ற இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்ம வாக்குத்தத்தமாய் மத்தியில பேசிக் கொண்டிருக்கிறார். சமாதானத்தை கட்டளையிட்டிருக்கிறார். சமாதானத்தை எப்படி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஜெப காத்திருக்கும் போது, ஜெபிக்கும் போது, ஆண்டவருடைய வார்த்தையை பேசும்போது, நம்முடைய எல்லா மக்களுக்காக ஜெபம் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? சமாதானம் கிடைக்குது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நம்ம அரண்மனைக்குள்ளே, அரண்மனை சொல்ற, அரண்மனைக்குள்ளே சுகம். அரண்மனைனா எப்படி இருக்கும்? அந்த பேலஸ்லாம் எப்படி இருக்கும்? அந்த அரண்மனைனா ஆண்டவர் சொல்றாரு, ஏன் அவர் சொல்றாரு, நீங்களே அந்த ஆலயம், நமக்குள்ள அவர் வாசம் செய்கிறார். ஹல்லேலூயா. யாருக்குள்ள இருக்கிறாரு? யாருக்குள்ள? நமக்குள்ள இருக்கிறாரு. அந்த நம்ம தான் நம்ம தான் இசைவாய் இணைக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. கைதட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாம் இந்த வேளையில. எடுத்து வாசிக்கலாம். ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் முதல் வசனம் படிக்க முடியும். அன்போடு கேட்கிறேன்.
பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பார் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவியும்
பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பார்கள். தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல்
ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளே
அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். ஆஹ் இரண்டாம் வசனம் படிங்க.
சோதித்தறியுங்கள். தேவ ஆவி நீங்கள் அறியலாம் என்று
தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது.
மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது.
போதும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது.
தேவனால் உண்டாயிருக்கிறது.
நம்ம இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணிட்டே இருக்கணும். எப்பொழுதுமே இயேசுவை குறித்து பேசிக்கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. கேட்கும் போது கேட்கும் போது உங்களுக்கு ஆசையா தான் இருக்கு, கேட்கும் போது மகிழ்ச்சியா தான் இருக்குது, கேட்கும் போது இனிமையா தான் இருக்குது. ஆனா என்னுடைய வாழ்க்கையில அதை நான் செயல்படுத்துறேனா? இதுதான் பிராக்டிஸ். பிராக்டிக்கலா செயல்படுத்துறோம். இங்க இருந்து வெளியில போகும்போது என்னுடைய மனநிலைமை எப்படி மாறுகிறது? இயேசு எனக்குள் இருந்தா சமாதானம், இயேசு எனக்குள் இருந்தா மகிழ்ச்சி, இயேசு எனக்குள் இருந்தா சந்தோஷம். ஆனா இந்த இந்த மனநிலைமையில மகிழ்ச்சியோடு நான் போனோம். வீட்டுக்கு போனோம், ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு போனோம், வீட்டுக்கு போன உடனே இல்ல வெளியில நம்ம சென்ற உடனே நம்முடைய சுற்றி பார்க்கும் போது நம்முடைய மனநிலைமைகள் எப்படி மாறுகிறது? அதான் சொல்றாரு. எடுத்து வாசிக்கலாமா? கொலோசெயர் ஒண்ணு இருபத்தி ஏழு படிங்க சீக்கிரம். ஒண்ணு யோவான் அப்படியே வைத்துக் கொள்ளுங்க. கொலோசெயர் ஒண்ணு இருபத்தி ஏழு படிங்க. கொலோசெயர் கொலோசெயர் ஒண்ணு இருபத்தி ஏழு.
புறஜாதிகளுக்குள்ளே விளங்கிய இந்த ரகசியம் உள்ள
புறஜாதிகளுக்குள்ளே விளங்கிய இந்த ரகசியத்தை ரகசியத்தில் உள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று
மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று இன்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு
தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்தினார்.
தெரியப்படுத்தினார், சித்தமானார்.
பெரிய பெரியப்படுத்த சித்தமானார்.
கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதாக அந்த ரகசியம்.
கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த மகிழ்ச்சியா இருக்கீங்களா?
ரகசியம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க என்ன பார்க்கிறோம்? மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத இந்த அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. புறஜாதிகளுக்குள்ளே புறஜாதிகள் விளங்கிய இந்த ரகசியம் மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று அவர் தெரியப்படுத்த சித்தமான நமக்கு தான். பவுல் எழுதினார், அப்போஸ்தலன் பவுல் எழுதியிருக்கார், தெரியப்படுத்த சித்தமான கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே.
உங்களுக்குள் இருப்பதாக இந்த ரகசியம்.
எனக்குள் இயேசு இருக்கிறார். எனக்குள் இயேசு இருக்கும்போது வேற எதுவுமே இருக்காது. அவ மற்ற காரியங்கள் என்னன்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா உலகத்துல மாம்சத்துல யோசிக்கிறோம், அவ்வளவுதான். மாம்சத்துல அப்படி யோசிக்க கூடாதா? மாம்சத்துல யோசிக்கலாம். ஆனா நமக்கு தெரியும், வேதத்தை படிக்கும் போது ஆவியானவர் எனக்கு லீட் பண்ணிட்டே இருப்பாரு, சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஹல்லேலூயா. எப்படி வீட்டுல ஒரு பேரண்ட்ஸ் வந்து சில்ட்ரனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆவியானவர் ஒரு தகப்பன் போல எனக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார். இந்த உலகத்தின் தகப்பன் தாய தாய தாயை படைத்தவர் அவர்தான். அவர்களை விட நமக்கு என்ன பண்ணுவார்? கூட இருந்து என்ன பண்றாரு? சொல்லிக்கிட்டே இருக்கிறாராம். ஹல்லேலூயா.
பக்கத்துல சொல்லுங்க, ஆவியானவர் உங்களை சிரிச்சுட்டு சொல்லுங்க, ஆவியானவர் உங்களை நேசிக்கிறார். ஆவியானவர் இயேசு கிறிஸ்து எல்லாரை விட சொல்லுங்க, பிதாவாகிய தெய்வம் எல்லாரை விட அதிகமா உன்னை உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கு ஒரு தெரியுமா? சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா ஒரு ரகசியம்? அவர் எப்போதுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கிறாரு. கைகள் தட்டி, கைகள் தட்டி, கைகள் தட்டி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது நம்ம பிராக்டிஸ்ல, நம்மளுடைய வாழ்க்கையில பிராக்டிகலா நம்ம என்ன பண்ணணும்? செயல்படுத்தணும். ஹல்லேலூயா. கிறிஸ்து எங்க வந்துட்டாரு? புறஜாதியாகிய நமக்குள் வந்துட்டாரு. முன்னாடி முன்னாடி என்ன முன்னாடி நம்ம என்ன பண்ண முடியாது? அவர் என்ன பண்ண முடியாது? என்ன பண்ண முடியாது? தரிசிக்க முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை வந்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு கிறிஸ்து எங்க வந்துட்டாரு? எனக்குள் வந்துட்டாரு. எனக்குள் வந்ததுனால நான் அவரை அறிக்கை பண்ணுவேன். எனக்குள் என்ன இருக்கோ நல்லா கவனிக்கணும். ஹல்லேலூயா. வாலிப பிள்ளைங்க சின்ன பிள்ளை நல்லா கவனிக்கணும். எனக்குள் வந்துட்டாருன்னா நான் யாரை அறிக்கை பண்ணுவேன்? இப்ப யோசிச்சு பாருங்களேன். ஒரு சில பேர்லாம் ஆண்டோட வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது அபிஷேகம் தான். சுவிசேஷ அபிஷேகம், மெய்ப்பர் அபிஷேகம், அப்போஸ்தலர் அபிஷேகம், போதகர் அபிஷேகம், மெய்ப்பர் அபிஷேகம், தீர்க்கதரிசி அபிஷேகம். அந்த அபிஷேகம் ஒரு ஒருத்தரும் ஒரு அபிஷேகம் ஆண்டு வச்சிருக்காரு, அழைப்பு வைத்திருக்காரு. ஆனா ஆண்டோட வார்த்தையை என்ன பண்ணுவாங்க? சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாலாம் வசனம் படிங்க. ஒன்னு யோவான் நாலு.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து யார் ஜெயித்தீர்கள்?
அவர்களை ஜெயித்தீர்கள்.
யார் ஜெயித்தீர்கள்?
பிசாசு.
பிசாசை ஜெயித்து. அவர்களை அப்படின்னா பிசாசோட சேனை சேனை கூட்டத்தை. நம்ம என்ன சின்ன விஷயம் பயந்துறோம். நெகட்டிவான தாட்டே வரக்கூடாது. நெகட்டிவா யாரும் சாத்தான் தான். ஆனா நம்ம பேசியது சர்ச்சில், ஆலயத்துல ஆண்டோட வார்த்தைகள் தேவன் எப்பொழுதுமே ஆவியானவர் வந்து கரெக்டா சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா நம்ம தான் என்ன பண்றோம்? அதை மறந்துடுறோம். சொல்லுங்களேன், மறக்காத சொல்லு, பக்கத்துல மறக்காதீங்க. சாத்தான என்ன பண்ண ஜெயித்தீர்கள். ஹல்லேலூயா. எப்படி ஜெயிக்க முடியும்? இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, நம்ம எல்லாரும் சொல்றாரு, இங்க எல்லாமே வந்து எல்லா வயதுலயும் இருக்கிறோம். ஆனா அவருக்கு நம்ம யாரு? பிள்ளைகள். அவர் சொல்றாரு, பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவர்கள்.
ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவர்களிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, அவர் உங்க கூட இருக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, நீங்க ஜெயித்தீர்கள் சொல்லிட்டாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நமக்குள் இருக்கிறது யாரு?
பெரியவர்.
பெரியவர். அந்த மாதிரி சொல்றாரு. அவரு சொல்றாரு, கர்த்தர் உங்க நடுவிலே, கர்த்தர் உங்க நடுவிலே.
பெரியவராய் இருக்கிறார். பெரியவராய் பெரியவராய் பெரியவராய்
நீங்க சொல்லுங்க, கர்த்தர் உங்க நடுவிலே, கர்த்தர் நம் நடுவிலே. இப்ப சொல்றாரு அவர், அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? உலகத்தில் இருக்கிற உங்களில் இருக்கிறவர். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்ம நடத்தி கொண்டு வருகிறார். கைகளுக்கு ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம்.
Hallelujah. Thank you. Thank you Jesus. அஞ்சாம் வசனம் படிங்க.
அவர்கள் உலகத்திற்குரியவர்கள், ஆகையால் உலகத்திற்குரியவைகளை பேசுகிறார்கள்.
அவர்கள் உலகத்திற்குரியவர்கள், ஆ- ஆகையால் உலகத்துக்குரிய பேசுகிறார்கள்.
உலகமும் அவர்களுக்கு செவி கொடுக்கும்.
ம். உலகத்துல இருந்து உலகத்தை குறித்து தான் பேசுவாங்க, உலக காரியம் குறித்து தான் பேசுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம ஆ, ஆறாம் வசனம் படிங்க.
நாங்கள் தேவனால் உண்டானவர்கள்.
நாங்கள் தேவ, இந்த நிச்சயம் நமக்கு வரணும். யாரால் உண்டாயிருக்கும்?
தேவனால்
தேவனால் உண்டாயிருக்கும். நம்மளே நாமே உலகத்தில் அவர் தேவனால் வார்த்தை படிக்கணும்.
தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
தேவனை அறிந்தவர்கள் எங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை.
தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை.
இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம்.
இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் ஹல்லேலூயா. இயேசு எனக்குள் இருந்தார் அப்படின்னா, இயேசு எனக்குள் இருந்தாருன்னா எனக்கு எல்லாம் கிளியரா ஆண்டவர் சொல்லிடுவார். யார் சொல்லிக் கொடுப்பா எனக்கு? யார் எனக்கு சொல்லிக் கொடுப்பா? எனக்குள் ஒரு லீடர் இருக்காரு, பரிசுத்த ஆவியானவர் லீடர் அவர் பேரு. ஹல்லேலூயா. அந்த லீடர் வந்து என்ன என்ன பண்ணுவாரு? எனக்கு லீட் பண்ணிக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்த மாதம் அப்படிதான். இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டு நாள், பிப்ரவரி மாதம் மாத்திரமல்ல, இந்த ஆண்டு முழுவதும் நீங்க உங்க ஆண்டோட வருகை சமீபமா இருக்குமானால், நம்முடைய இந்த உலகத்துல ஆண்டோட வருகை சமீபமா, மரணம் வரை வரையும் ஆண்டவர் நம்ம நம்ம நடத்துவோம். ஆமென், ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இந்த விசுவாச சோதனையை நம்ம என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். நமக்கு என்ன போராட்டம் இந்த உலகத்துல? விசுவாச போராட்டம். இந்த விசுவாசம் என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்றார், நான் அவர் சொல்றார், அவர் என்ன பண்றாரு? நம்ம நடுவுல பெரிய இந்த மாதம் அவர் அருமையா நடத்துவார். பக்கமா சொல்லுங்க, ஆண்டவர் இந்த மாதம் சொல்லுங்க, விசுவாசமா சொல்லுங்க, இந்த மாதம் உங்களுக்கு, உங்களை, உங்க குடும்பத்தை, உங்க வேலையை எல்லாவற்றையும் ஆண்டவர் அருமையா நேர்த்தியா நடத்துவார். சொல்ல, நடத்தி முடித்து விட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கைகள் தட்டி, கைகள் தட்டி, கைகள் தட்டி. Thank you Lord, thank you Lord. அடுத்த வருஷம் படிப்போம்.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க கடவோம்.
பிரியமானவர்களே, ஆ ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க கடவோம்.
ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அன்பாக, இது பெரிய சாப்டர். அன்பை பத்தி பேசுறது பெரிய சாப்டர். ஹல்லேலூயா. பாருங்க, அன்பு, இந்த அன்பு தான் ஜீசஸ், இயேசு தான் அன்பு. ஹல்லேலூயா. அப்ப என்ன சொல்ற? பிரியமானவர்களே, நீ ஒரு ஒருவர் ஒருவர் அன்பா இருக்க கடவோம்.
அன்பாய் இருக்க
இன்னைக்கு ஆண்டவருடைய திருப்பந்திக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய ராபோஜன பந்திக்கு நம்ம ஆயத்தமாக வந்திருக்கிறோம்.
நம்ம எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும். ஹல்லேலூயா. சொல்ற கரைதிரை அற்றவர்களாக, மாசற்றவர்களாக, குற்றமற்றவர்களாக நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். முதல்ல பர்சனலா என்னையே நான் நேசிக்கிறேனா? முதல்ல நல்லா கவனிக்கணும். சில பேர் அவன் தன்னை நேசிக்க மாட்டான். முதல்ல கடவுளுக்கு நமக்கு உள்ள அன்பு எப்படி இருக்கு? கடவுளுக்கு நமக்கு உள்ள அன்பு உறவு, அந்த அன்பு எப்படி இருக்கு? அப்புறம் பர்சனலா நம்ம நேசிக்கிறோம். அப்புறம் நமக்கும் நம்முடைய உறவுகளுக்கும், அது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், நம்ம எல்லா இடம் எல்லாமே அது அந்த அன்பு எப்படி இருக்கு? இதுல எல்லாத்துலயுமே ஈக்குவலா இருக்கும். அது சொல்லிக்கோ, அதான் சொல்லுவாங்க public life, pulpit life, personal life. இந்த மூணுத்துலயுமே நம்ம எப்படி இருக்கணுமா? ஈக்குவலா இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்பி படம் வசனத்தை படிங்கம்மா, ஏழாம் வசனம் படிங்க.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க கடவோம்.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அதாவது போதும், அன்பில்லாதவன் தேவனை அறியான்.
அன்பில்லாதவன்
தேவன் அன்பாகவே இருக்கிறார். தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது.
வெளிப்பட்டது.
ஹல்லேலூயா. அதாவது ஆண்டவர் என்ன பண்றாரு? தம்முடைய நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அழைப்பு அழைப்பு கொடுத்தார். அழைப்பு கொடுத்த பிள்ளைகள் காலிங், அழைப்பு கொடுத்த பிள்ளைகள் வரங்களை கொடுத்தார். ஆனா கடைசியா சொல்றாரு, எவ்வளவு அவர் கிஃப்ட் கொடுத்தாலும் அந்த கிஃப்ட் கொடுத்தவர் கிஃப்டை திருப்பி வாங்க மாட்டாரு. ஆனா அன்பு இல்லைன்னா அதுதான் சொல்றாரு வீண் சொல்றாரு. அப்போ ஊழியம் செய்கிற ஊழிய பிள்ளைகள், விசுவாச குடும்பத்தார், விசுவாச பிள்ளைகள், அழைக்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய கிஃப்டை வாங்கினவங்க, கடைசியா சொல்றாரு அன்பு இல்லைன்னா சொல்றாரு வீண் சொல்றாரு. அப்ப என்ன நமக்கு மெயின், நமக்கு பேஸ் என்னது? நமக்கு பேஸ் என்னது? அன்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஆவியின் கனி நமக்குள் இருக்கும்போது அன்பு, சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இந்த கனி ஆவின் கனி நமக்குள் இருக்கும்போது இயேசு, அதான் சொல்றேன், இயேசு எனக்குள் இருக்கும்போது இந்த கனி எல்லாமும் என்ன பண்றது? வெளிப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கையை இப்படி மகிமைப்படலாம். இந்த மாதிரி Thank you Lord, thank you Lord, thank you Lord. Hallelujah. இம்மா இருபதாம் வசனம் படிங்க. அதே அதிகாரம் இருபதாம் வசனம்.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
ம் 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 ம்
தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம்.
அன்பு கூறுகிறவன் ஆமென். அஞ்சாவது முதல் முறை, இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
தேவனால்
பிறப்பிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறக்க பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்து கொள்கிறோம். நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவருக்கு அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற. ஹல்லேலூயா. இந்த அன்பை எங்க கொண்டு வந்திருக்கிறாரு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அன்பை எங்க கொண்டு வந்திருக்காரு? ஜெ- ஜெயத்து கொண்டு வர்றார். விசுவாசம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு எனக்குள் இருக்கும்போது, ஜீசஸ் எனக்குள் இருக்கும்போது சமாதானம். இயேசு எனக்குள் இருக்கும்போது அவருடைய அன்பு எனக்குள் அது பரிபூர்ணமா விளங்கும். அவர் எனக்குள் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்? நம்ம என்ன பண்ணுவார்? லீட் பண்ணுவார். உலகத்தில் இருக்கிற பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். அவர் நம்ம என்ன பண்ணுவார்? நம்ம என்ன பண்ணுவார்? லீட் பண்ணிட்டே இருக்கிறார். நமக்குள்ள இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். நம்ம சொல்லிட்டு இந்த மாதம் எல்லா காரியத்திலும் அவரை ஒப்பு கொடுக்கும். இதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை. நாம மாம்சமா நம்ம முடிவெடுத்தோம் அப்படின்னா அது நம்ம தோல்விதான். மாம்ச சில காரியங்கள் வெற்றி பெறலாம். மாம்சத்துல சில காரியங்கள் செய்யும் போது பலத்தினால, சில உலக அறிவினால, உலக ஞானத்தினால வெற்றி பெறலாம். ஆனால் நிரந்தரமான வெற்றி இல்லை. ஆனா எல்லா ஈச் அண்ட் எவ்ரி எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுங்க. சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கும், ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நமக்கு ஆலோசனை தருவார், அவர் நம்ம லீட் பண்ணுவார். ஏன்னா அவர் நம்ம நடுவிலே பெரியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்றார், உலகத்தை நீங்க ஜெயித்தீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் பிள்ளைகளை நீங்கள் தேவனால் உண்டாய் தேவனால் உண்டாக்கி அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவர் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நம்ம இருக்க நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதம் ஆசீர்வாதமாய் நம்ம நடத்தி தரப்போகிறார். எல்லா கண்களையும் மூடி. கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக இருக்கிறார். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் உண்டாவதாக. அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் வாக்குத்தத்தமாய் பேசியிருக்கிறார். சமாதானத்துக்காக நாம் ஜெபிக்கும் போது அந்த உள்ளம் எப்படின்னா அந்த அன்பு தூய்மையா இருக்கிறது. அந்த ஜெபம் பரிசுத்த ஆவியானவர் நமக்காக வாக்கு கடந்தால் பெரும் ஜெபம் செய்கிறார். அவர் சொல்கிறார், உங்கள் பாரத்தை என்மேல் வைத்து விடுங்க, நீங்க லகுவா இருங்க, கர்த்தரின் பாரத்தை வைத்து விடுங்க.
கலங்கி தவிக்காதீர்கள். எல்லாவற்றையும் அவர்கிட்ட சொல்லிட்டு கிறிஸ்துவானவர் நமக்குள் இருக்கிறார். அவர் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட சொல்லணும், அப்பா கிட்ட சொல்லணும். எல்லாருக்காக ஜெபம் பண்ணணும். அவர் எருசலேமுக்காக ஜெபம் பண்ணுங்கள் சொல்றார். எருசலேமுக்கு சகோதரருக்காக ஜெபம் பண்ணுங்கள். இந்த வேளையில தெய்வீக சமாதானம் மூடிக்கொள்ளும்படி ஆட்சி. முதல்ல நமக்குள் ஒரு சமாதானம், நம் சபை குடும்பங்களுக்கு ஒரு சமாதானம், நம் தேசத்துக்கு ஒரு சமாதானம். தேசங்களை பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெயம் எடுக்கும்படியா இயேசு கிறிஸ்துவின் அன்பு நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. உலகத்துக்குரிய உலகத்தாருக்கும் நமக்கும் ஆண்டவர் வேறு பிரித்திருக்கிறார். அந்த அன்பு நிமித்தமாக அவர் எப்படி ஆண்டவர் நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தினாரோ, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்காகவும் அவர் ரத்தம் சிந்தினார். பிதாவின் அன்பை அவர் இயேசு கிறிஸ்து சிலுவையை வெளிப்படுத்தினார். அந்த இயேசு பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வேளை ஒப்பு கொடுப்போமா? இந்த வேலையில இந்த மாதத்தை ஒப்பு கொடுப்போமா? இயேசு கிறிஸ்து அறிக்கைப்பட வேண்டும். இயேசுவை அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். ஆண்டவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆண்டவரை பத்தி பேசிட்டு இருக்கணும். ஆண்டவரை துதிக்கணும். ஹல்லேலூயா. Thank you Lord. நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தை ஒப்பு கொடுப்போமா? டாடி, இந்த மாதத்தை எங்களுக்கு லீட் பண்ணுங்க டாடி. சொல்லாமா இந்த வேலையில? ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க வாக்கு பண்ணிருக்கீங்க. ஆண்டவரே அப்பா, எங்களுடைய வேலைகளை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே அப்பா, குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் எஜமான்களை ஒப்பு கொடுக்கிறோம், செய்கிற வேலையை ஒப்பு கொடுக்கிறோம். டாடி, நீர் நடத்துவீரா. ஆண்டவரே, எல்லா காரியங்களும் ஆண்டவரே அப்பம் தண்ணீர் ஆசீர்வதிப்பீரா. பண தேவைகளை பொருள் தேவைகளை சந்திப்பீராக. எங்களுக்கு வர வேண்டிய வரவை நீர் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே நீர் ரிலீஸ் பண்ணி தருவீராக. நாங்கள் என்ன முயற்சி எடுக்கிறோம் அதை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீ சொல்லியிருக்க பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி ஆண்டவரே இந்த வேலை ஆண்டவரே எல்லாவற்றையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீ சொல்லிய உன் பலவீனத்தில் என் பலம் பூர்ணமாய் என்று சொல்கிறேன்.
ஆண்டவரே, நீர் சொல்லியிருக்கிறீரே, என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீரே. ஆண்டவரே, எங்களை மாற்றி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் குடும்ப காரியங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வேலைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக. எங்களுக்கு விரோதமாக இருக்கிற ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக. எல்லா பொல்லாத சேனைகளை இயேசுவின் நாமத்தில் நான் நிர்மூலமாக்கி போடுகிறோம். Hallelujah. Thank you, Lord. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திரம்.